மகளே மகிழ்ந்திடு, ஏனெனில் உன் மணவாளன் வருகின்றார். அவரை எதிர்கொண்டு செல். மகளே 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 மகிழ்ந்திடு, உன் மணவாளன் வருகின்றார். அவரை எதிர்கொண்டு செல். மகளே மகிழ்ந்திடு, உன் மணவாளன் வருகின்றார். அவரை எதிர்கொண்டு செல். மகளே நான் சொல்வதை கேள், கருத்தாய் செவி கொடு. மகளே நான் சொல்வதை கேள், கருத்தாய் செவி கொடு. உன் இனத்தாரை மறந்துவிடு, உன் இனத்தாரை மறந்துவிடு, அனைவரையும் விட்டுவிடு. மகளே மகிழ்ந்திடு, உன் மணவாளன் வருகின்றார். அவரை எதிர்கொண்டு செல்.